Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் வந்து எயித்து படித்தவங்கலேருந்து தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். என்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேல்ரி, எந்த அட்ரஸுக்கு அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு இங்கே ஃபஸ்ட்டு வந்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் பற்றி தான் வந்து பார்த்துன்னு இருக்கோம். அதுக்கப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், date of birth, education qualification இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணிடலாம். இதில் வந்து காப்பி டு பி என்க்ளோஸ்டுன்னு இருக்குது பாருங்கள். அதாவது உங்களோட ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டுக்கு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு அப்படின்ட்டு. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு தாராளமாக வந்து மெசேஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அப்புறம் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு பேஜ் தான். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வேணால் லிங்க் கொடுக்குறேன், சாரி, அது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணுன்ட்டுலாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டு, ஓகேவா, ஒன் ஸ்டாப் சென்டருக்கு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி வந்து ஆக்குபேஷனல் தெரப்பியில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. Maximum age limit forty age வரல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் வந்து இதை ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. அதையுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதற்கான சேலரி இருபத்தி மூணாயிரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எடுக்கேட்டர் வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ இல்லை பேச்சுலர் இல்லை மாஸ்டர் டிகிரி வந்து அந்த ஸ்பெஷல் எஜுகேஷனில் முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுதான் அவங்களே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் கோர்ஸு. அதில் ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருந்தால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதுக்கும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் multi purpose worker, data entry operator, அப்புறம் ஆடியாலஜிஸ்ட்டு, இந்த மாதிரி போஸ்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. ஐம்பத்தொம்போது வயசு வரல இருக்கிறவங்க தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா மந்த்லி உங்களுக்கு salary. Data entry operator post இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனி கிராஜுவேட் படிச்சிருக்கலாம். பட் அக்கௌண்ட்ஸில் நாலேஜ் இருக்கணும். ஒன் இயர் வந்து இந்த டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அது வந்து தெரிஞ்சிருக்கணும். டிசிஏ சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா இதற்கான சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. நல்ல ஒரு சேலரி தான் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு. அதுக்கப்புறம் ஆடியாலஜிஸ்ட்டு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் ஸ்பீச் அதில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் லாங்குவேஜ் பாத்தாலஜி, ஓகேவா? அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். நாற்பது ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. நல்ல போஸ்ட்டு, நல்ல சேலரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. வேக்கன்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க இல்லையா? இந்த மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அதில் இருந்தால் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நாமக்கல் மாவட்டத்துக்கு. சரியா? நாமக்கல் மாவட்டத்துக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களது எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? வர வரட்டும், நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்லப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், நாமக்கல் மாவட்டம். இந்த அட்ரஸை தான் கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாபுன்ட்டு சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட் ஜாப்லாம் எதுவும் எப்பவும் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி நீங்கள் நேரில் இல்லை வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்பலாம் அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேர்லேயும் போயிட்டு அப்ளிகேஷன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, பர்த் சர்டிஃபிகேட்டு, இல்லை tenth mark sheet, education qualification certificate, Aadhaar card, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு டிசம்பர் பதினஞ்சு வரலும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.